நான் எதுவுமே கையை தூக்க முடியாத, வேலை செய்ய முடியாமல் இருந்தேங்க. பேர் கண்ணனுங்க. நான் மீஞ்சூர்லேருந்து வரேன். எனக்கு நரம்பு kazhuthu vali, கையை தூக்க முடியாமல் வேலை செய்ய முடியாமல் இருந்தேங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா ஆப்ரேஷன் தான் பண்ணேன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு சுகருக்கு வந்து 2 மாதம் சாப்பிட்டதுக்கு அவங்களுக்கு நல்லா குணமாயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்தேன் RJR ஹாஸ்பிட்டலுக்கு. நான் இப்போ ஒரு 3 மாதமாக மருந்து சாப்பிட்றேன். இப்போ கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வேலை செய்கிறேன், நல்லா எல்லா வேலையும் செய்கிறேன். கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நான் எதுவுமே கையை தூக்க முடியாத, வேலை செய்ய முடியாமல் இருந்தேங்க. இப்போ இந்த 3 மாதமாக மருந்து சாப்பிட்டோன்னா எல்லா வேலையும் நல்லா செய்ய கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. RJR ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.